அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும். இதையே நம் ஐயன் திருவள்ளுவர் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பார். உண்மைதான். உலகத்தின் முதல் கோடீஸ்வரரான ராக்பெல்லர் எப்படி சிக்கனமாக இருந்தார் என்பதை இப்போது பார்க்கலாம். ராக்பெல்லரிடம் ஒருமுறை மாணவர்கள் தங்களுடைய கல்லூரியில் வகுப்பறை கட்டுவதற்காக நன்கொடை கேட்க வந்திருந்தனர். சிறு விளக்கின் ஒளியில் எதையோ படித்து கொண்டிருந்த அவர் அந்த விளக்கை அணைத்துவிட்டு அவர்களிடம் பேச ஆரம்பித்தார். இவ்வளவு கஞ்சரான இவர் நன்கொடை என்ன தரப்போகிறார் என்று மாணவர்கள் நினைத்தனர். ஆனால் அவரோ பெரிய தொகையாக நன்கொடை கொடுத்தார். வியப்படைந்த மாணவர்கள் அவரிடம் விளக்கை ஏன் அணைத்தீர்கள் என்று கேட்டனர். உடனே அவர், படிப்பதற்குத்தானே விளக்கு தேவை, நான் சிக்கனமாக இருப்பதால் தான் நல்ல காரியங்களுக்கு என்னால் நன்கொடைகளை அளிக்க முடிகிறது என்றாராம். ஆமாம்.